வந்தாயே தாயே, வா மகனே என்றாயே, தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் என் நெஞ்சம் உன் பேர்தான் சொல்லுமடி தங்க மகளே. தாயே தமிழே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். நம் தமிழ் தாய்க்கு முதலில் வணக்கம். இந்த சிட்னியில் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் வந்து உங்களை அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருந்த சிட்னி தமிழ் இலக்கிய கலைமன்ற நிறுவனர் மகேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்த சிட்னி தமிழ் மன்றத்தினுடைய நிர்வாகிகளே, இங்கு நான் தங்கக்கூடிய ஏற்பாடுகளை பார்த்து கொண்ட சகோதரர் முத்தரசு கோச்சடை அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்திரேலியாவுக்கு நான் வந்து பயணப்பட்டு வர்றது இதான் முதல் தடவை. வெளிநாட்டுக்கு நான் வந்து பயணம் போகிறது இதுதான் ரெண்டாவது முறை. இப்போ பொதுவாக வந்து நாம் ஒரு இலக்கியத்திற்கு அல்லது ஒரு விவகாரத்திற்கு அறிமுகம் கொடுக்குறோம்னா அது யாருக்கும் தெரியாத ஒன்றாக இருக்கும், நம்ம அறிமுகம் பண்ணுறோம் அப்படின்றது இல்லை. சில நேரங்களில் சிலவற்றை சிலருக்கு அறிமுகம் செய்வதால் நாம் பெருமை அடைகிறோம். சிலப்பதிகாரத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா அதனால் எனக்கு பெருமையே தவிர என்னால் ஒருபோதும் சிலப்பதிகாரத்திற்கு பெருமை ஏற்பட்டு விடப்போவது இல்லை. ஏன்னா தமிழில் கூறும் நல்லுலகம் தனது காலமெல்லாம் தனது மனதில் வைத்து போற்ற வேண்டிய ஒரு காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் மாதிரியான ஒரு காப்பியம் உலகத்திலே வேறு எந்த இலக்கியத்திலும் கிடையாது, உலகத்திலே வேறு எந்த நாகரிகத்திலும் கிடையாது. சிலப்பதிகாரம் பதிவு செய்த ஒரு வாழ்க்கையில் இலக்கியத்தின் இணையாக நாம் ஒரு இலக்கியத்தையே கூற முடியாது. அவ்வளவு இருக்குது சிலப்பதிகாரத்தில். அந்த சிலப்பதிகாரத்தை நாம் பேசுவதற்கு என்ன ஒரு அடிப்படை காரணம்னு பார்த்தீங்கன்னா, சைவத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நாடகத்தால் நின் அடியார் போலே நினைந்து அப்படின்ட்டு. நாம் வந்து ஒரு உயர்வான இடத்தை அடைய முடியவில்லை என்றால் அந்த இடத்தை அடைந்த அந்த அடியார்களைப் போல நடித்தாவது அந்த இடத்தை அடைவது என்று சொல்லுவார்கள். அடியார் போல நடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக சிலப்பதிகாரத்திற்கு இணையே சொல்ல முடியாத ஒரு இடத்தில் அந்த சிலப்பதிகாரம் இருக்கின்றது. நாமும் சிலப்பதிகாரத்தை பேசினால் அதன் வரலாற்றில் ஏதாவது ஒரு மூலையில் இடம்பெற்று விட மாட்டோமா என்ற ஒரு அல்ப ஆசை என்று கூட சொல்லலாம். ஏன்னா கம்பர் வந்து கம்பராமாயணத்தை எழுதுகிறப்ப சொல்லுவார், இந்த அறையும் ஆடரங்கும் பிழைப்பட கீறிடின் தச்சரும் காய்வரோ அப்படின்னு சொல்லுவார். அதாவது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மாளிகையை வந்து ஒரு தச்சர் கட்டி முடிக்கிறார். ஒரு சின்ன பிள்ளை போய் அதில் போய் கிறுக்குச்சுன்னா தச்சர் வந்து கோச்சுப்பாரா, நானும் அந்த சின்ன குழந்தை மாதிரி இதை சொல்கிறேன் அப்படின்னு கம்பர் சொல்லுவார். அதுபோல் சிலப்பதிகாரத்தை எவ்வளவோ மேதைகள் பேசியிருக்கிறார்கள், எவ்வளவோ ஞானிகள் பேசியிருக்கிறார்கள், எவ்வளவோ சிறந்த அறிஞர்கள் பேசியிருக்கிறார்கள். என்னாலும் அதை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பதை நான் எனது பெரும் மகிழ்ச்சியாக இங்கே முதல்ல பதிவு பண்ணுறேன்.
சிலப்பதிகாரத்தை வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி எல்லாருமே பேசியிருக்காங்க. ஆனால் சிலப்பதிகாரத்தை வரலாற்று ஆய்வாளராக ஒருவர் மேடையில் பேசுவது இது முதல் முறையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுதான் அதில் வித்தியாசம் இல்லைங்களா? இப்போ எல்லாரும் செஞ்ச ஒரு வேலையை செய்கிறதுக்காக நான் இங்கே வரல. சிலப்பதிகாரம் என்பதை பற்றி நாம் பேசினா எல்லாரும் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, சிலப்பதிகாரம் என்பது நடந்த ஒரு சம்பவமா? கண்ணகின்னு ஒருத்தவங்க உண்மையாகவே வாழ்ந்தாங்களா? இந்த கேள்வியை அனைவரும் முன்வைக்கிறார்கள். நான் ஒரு பதில் கேள்வி, ரொம்ப எளிமையான கேள்வி கேட்குறேன். சிலப்பதிகார கதையின்படி பாண்டிய மன்னர் ஒரு தவறு செய்கின்றார் இல்லைங்களா? அந்த தவறை கண்ணகி என்ற ஒரு பெண் வந்துட்டு பொது வெளியில் சொல்கிறாங்க. அதற்காக நாணி பாண்டிய மன்னன் அந்த இடத்துல இறந்து போகிறார். இன்றைக்கும் நான் நீதித்துறையில் பார்த்தோம்னா நீதி எப்படி வழங்க வேண்டும் என்று ஒரு முறை இருக்கும். என்னென்னா, முதல்ல வந்துட்டு குற்றச்சாட்டு, ரெண்டாவதாக விசாரணை, மூணாவதாக தீர்ப்பு இல்லைங்களா? கண்ணகி முதல்ல போன உடனே அவர் என்ன விசாரணை, என்ன குற்றச்சாட்டோ அதை அவங்க சொல்கிறாங்க. சொன்ன பின்பு அந்த அரசன் விசாரணை நடத்துகிறான். விசாரணை நடத்தி என்ன சொல்கிறான்னா, யானே கள்வன் என்ற ஒரு வந்து விசாரணையில் தீர்ப்பு சொல்கிறார். அதுக்கு என்ன தண்டனைன்னொன்னே அந்த அரசன் அந்த இடத்துலேயே அந்த தண்டனையை அறிவிக்கிறார். கெடுக என் ஆயுள் என்று அறிவிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? சிலப்பதிகாரத்தில் போன உடனேயே வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டில் நீதிபதி தான் குற்றவாளி. நீதிபதி அந்த வழக்கை விசாரித்து நான் தான் குற்றவாளி என்று அந்த இடத்திலே ஒப்புக்கொள்கிறார். அதற்கு தண்டனையாக கெடுக என் ஆயுள் என்று தண்டனையும் அறிவிக்கிறார். அந்த இடத்திலேயே அந்த அரசனுடைய உயிர் போகிறது என்று பார்க்கிறோம். இதுதான் சிலப்பதிகாரத்தினுடைய உயிர் போன்ற ஒரு இடம். ஒருவேளை இது கற்பனை கதை என்று இருந்திருந்தால் பின்பு வந்த பாண்டிய மன்னர்கள் இதை தடை செய்திருப்பார்களா மாட்டார்களா? தடை செஞ்சிருப்பாங்கல்ல. அதற்கு பின்பு பாண்டிய அரசாங்கத்தை பார்த்தோம்னா எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த உலகத்தினுடைய வரலாற்றில் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த அரச வம்சம் பாண்டிய அரச வம்சம். ரெண்டாவது இடத்துல தான் அசிரிய அரச வம்சம் வருது. முதலாவது இடத்துல இருக்கக்கூடியவர்கள் பாண்டியர்கள். அவர்கள் சங்க காலத்தில் இருந்து 14வது நூற்றாண்டு வரை தமிழகத்தில் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் ஒருபோதும் சிலப்பதிகாரத்தை தடை செய்யவில்லை. சிலப்பதிகாரத்தில் கூறியதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதே அது உண்மையான கதை என்பதற்கு மிகப்பெரிய சான்றாகும். சிலப்பதிகாரம் குறித்து பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருந்தாலும் கூட காலத்தின் அருமை கருதி சிலப்பதிகாரத்தில் நம் அனைவருக்கும் புரியக்கூடிய எளிமையான, நாம் அனைவரும் தவிர்க்க இயலாத சில செய்திகளை மட்டும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இப்போ சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சொற்கள் இருக்குல்ல. இப்போ நம்மக்கிட்டக்கே நிறைய சொற்கள் இருக்குது இல்லையா? ஆனால் நாம் தமிழ் சொற்களைத்தான் பயன்படுத்துகின்றோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல எல்லாருக்குமே. இது தமிழ் மாதிரி இருக்கே, இதுக்கு தமிழ் சொல்லே இல்லை போல இருக்குது, இந்த சொல் தான் தமிழ் சொல் என்றெல்லாம் நமக்கு நிறைய ஐயங்கள் வரும். அதில் சில தமிழ் சொற்கள் வந்துட்டு மிக முக்கியமான தமிழ் சொற்களை நாம் சிலப்பதிகாரத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியும். அந்த சொற்களை மட்டும் இந்த இடத்துல நான் அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இப்போ நம்ம வந்துட்டு விண்டோ அப்படின்னு ஒரு ஆங்கில சொல் இருக்குது இல்லைங்களா? அதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? சாளரம் ஒன்று. வேற ஜன்னல். வேற? சாளரம், ஜன்னல், இது ரெண்டுமே தமிழ் சொல் இல்லைன்னா உங்களால் நம்ப முடியுதா? கிடையாது. சாளரமும் தமிழ் சொல் கிடையாது, ஜன்னலும் தமிழ் சொல் கிடையாது. அப்போ வீடு கட்டுறப்போ நம்ம ஜன்னலே வைக்காம தான் வீடு கட்டணுமா? அதுக்கு ஏதாவது ஒரு தமிழ் சொல் இருக்கணும்ல, இல்லைங்களா? தமிழ் மொழியில் நிறைய சொற்களை நாம் இழந்துட்டோம். இன்றைக்கி பாதை அப்படின்னு ஒன்று சொல்கிறோம்ல, அந்த பாதைக்கு இணையான ஒரு தமிழ் சொல் வந்துட்டு வெகு காலமாக புழங்கி கொண்டிருந்தது. அந்த சொல் அதர். அதருங்கிற அந்த சொல் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்க? யாராவது நினைவுபடுத்த முடியுமா? இப்போ எல்லாரும் சொல்லுவீங்க பாருங்கள். ஆக்கம் செல்லும் ஊக்கம் உடையான் உழை. எந்த வார்த்தையை நம்ம இழக்கிறோம்? ஆக்கம், ஆக்கம் அதர்வினாய் செல்லும். இங்கே அதர்னா என்ன? ஆக்கம் இருக்குல்ல, அது வந்துட்டு எங்கே போகிறதுன்னு வழி கேட்டு போகுமா, அசைக்கவே முடியாத அளவுக்கு ஊக்கம் இருக்கக்கூடியவர்கிட்ட அப்படின்னு திருவள்ளுவர் வந்து எழுதுறார். அப்போது அதர் அப்படின்னா பாதை அப்படின்னு அர்த்தம். காற்று இருக்குல்ல, அதுக்கு தமிழ் என்ன பேர்? கால் என்று ஒரு பெயர் இருக்குது, சரிங்களா? காற்றுக்கு கால் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அப்போது இந்த ஜன்னல் அல்லது வந்துட்டு சாளரம்னு சொல்கிறது என்னென்னா, மனிதர்கள் செல்லக்கூடிய வாசல் கிடையாது. திருடர்கள் வேணால் போவாங்க, அது அடுத்தது. பொதுவாக அது மனிதர்களுக்கான வாசல் கிடையாது, காற்று உள்ளே போயிட்டு வரக்கூடிய ஒரு வாசல். அதனால் தமிழர்கள் அதற்கு வைத்த பெயர் என்னென்னா காற்றினுடைய வாசல், கால் அதர் என்று அவர்கள் பெயர் வைத்தார்கள். சிலப்பதிகாரத்திலே ஒரு மாளிகையை வந்து காட்டுறாங்க. அந்த மாளிகையில் எல்லா பக்கமும் நல்லா காற்று அடிக்கும், காற்றடிக்கிற மாதிரி ஒரு சன்னல் வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு இந்த காற்று அடிக்கக்கூடிய மாளிகைகள் எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ராஜஸ்தானில் பார்க்கலாம். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு சன்னல் வச்சுருப்பாங்க, ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த ஜன்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா வெளில இருக்கிறது தெரியும். ஆனால் அந்த ஜன்னலுக்கு கீழேருந்து யாராவது பார்த்தாங்கன்னா அது சுவர் மாதிரி தெரியும். ராஜஸ்தான் முழுக்க அப்படியான காற்றடிக்கக்கூடிய மாளிகைகள் இருக்கும். அந்த காற்றடிக்கக்கூடிய மாளிகையை சிலப்பதிகாரம் எப்படி பதிவு செய்கின்றது என்றால் காலதர் மாளிகை என்று பதிவு செய்கின்றது, சரிங்களா? அப்போ சென்னலுக்கான தமிழ் சொல் என்ன? காலதர், சரிங்களா? இது சிலப்பதிகாரம் நமக்கு கொடுத்த கொடை. இன்னொரு இடத்துல சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி வருது. என்னன்னா, ஒருவர் வருகிறார், அவரை வரவேற்க சில பேர் கையில் வந்துட்டு விளக்குகளோடு நிற்கிறார்கள். அவங்க விளக்குகளோடு நிற்கக்கூடிய காட்சியை வெண் திரி விளக்கம் ஏந்தி என்று இளங்கோவடிகள் பதிவு செய்கிறார். ஒரு விளக்கு இருக்குது, வாங்குறப்போ அதனுடைய திரி வந்துட்டு வெள்ளையாக இருக்கும். விளக்கை பற்ற வச்சிங்கன்னா என்ன ஆகும்? கருப்பாயிடும்ல. அப்போ வெண்திரி விளக்கம் ஏந்தினா அந்த விளக்கு எரியுதா இல்லையா?
இப்போ ஒருத்தவங்களை வரவேற்கிறாங்க இருட்டில், எரியாத விளக்கை காமிச்சு யாராவது வரவேற்பாங்களா? நம்ம வந்தோன்னே என்ன பண்ணுவோம்? இந்த இடத்துல விளக்கை ஏற்றி வச்சு தானே நிகழ்ச்சியை தொடங்குறோம். அப்போ வெண்திரி விளக்கம் ஏந்தினா என்ன பொருள்? தமிழ் மொழியில் ஆகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா ஊரே சிரிச்சிச்சுப்பா அப்படின்றோம். ஊர் என்னைக்காவது சிரிச்சிருக்கா? ஊரில் வாழக்கூடிய மக்கள் சிரிச்சாங்கன்னா அதை ஊர் சிரித்தது என்று சொல்லுவோம். அதுபோல் விளக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விளக்கில் திரி மேலே தான் வந்துட்டு அந்த ஒளி வரும், நெருப்பு. அப்போது அந்த திரிக்கு ஆகு பெயராக நெருப்பு என்று ஒரு அர்த்தம் இருக்குது, சரிங்களா? இரவு நேரத்தில் எந்த வெளிச்சமும் இருக்காது, நிலவு மட்டும்தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு ராத்திரின்னு பேர். குடும்பத்துக்கு ஒரு பொண்ணு விளக்காக வர்றாங்கல்ல, அவங்கள என்னன்னு சொல்லுவோம்? குடும்பத்திரின்னு சொல்லுவோம். அதான் இன்றைக்கி குடும்ப ஸ்திரீன்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா குடும்ப விளக்கெல்லாம் எழுதியிருக்காருங்க இல்லைங்களா? அப்போ வெண்திரினா என்ன அர்த்தம்னா, விளக்கை ஏற்றி அதுக்கு சரியான அளவில் வந்துட்டு அந்த திரியை வைக்கிறப்போ வெள்ளை நிறமான ஒளி வரும். அந்த ஒளிக்கு தான் வெண்திரி என்று தமிழில் பெயர். அதை இளங்கோவடிகள் நமக்கு வந்து வெண்திரி விளக்கம் ஏந்தி அப்படின்னு ஒரு பாடலில் சொல்கிறார். இன்னொரு பாடலில் பார்த்தீங்கன்னா, இப்போ சிலப்பதிகாரத்தில் வந்துட்டு கண்ணகியோட அந்த சிலம்புல இருந்தது என்ன பரல்? முத்து பரலா மாணிக்க பரலா? மாணிக்க பரல்னு எப்படி சொல்கிறோம்? சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் எந்த இடத்திலாவது அது மாணிக்க பரல் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரா? மாணிக்கம் என்பது உண்மையாகவே இருக்கா? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, பாம்பு வரும் மாணிக்கத்தை கக்கும். அப்படி கக்குன்னு எந்த பாம்பையாவது நம்ம பார்த்துருக்கோமா? மாணிக்கத்தை நம்ம பார்த்துருக்கோமா? அப்போ இளங்கோவடிகள் இல்லாததை சொல்லிட்டாரா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் முழுக்க அது சொல்கிறப்ப அதுக்குள்ளே இருந்தது மணி என்று தான் பதிவு செய்கின்றார். உரையாசிரியர்கள் தான் அந்த மணிங்கிறதுக்கு மாணிக்கம் என்று எழுதுகிறார்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போது அந்த உண்மையாக இருந்த பரல்கள் வந்து மணி தான், மாணிக்கம் கிடையாது. மணி என்று சிலப்பதிகாரம் எழுதப்பட்ட காலத்தில் எதை கூறினார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, தமிழகத்தைச் சேர்ந்த வாணி அறிவாளன் என்ற ஒரு ஆய்வாளர் இதை பற்றி ஒரு விரிவான கட்டுரையை தினமணியில் எழுதியிருந்தாங்க. சங்க இலக்கியம் நெடுக மணி என்று அவர்கள் மாணிக்கத்தை குறிப்பிடவில்லை, மாறாக நீல கலரில் ஒரு கல் இருக்கும், பெரில் அப்படின்னு பேர். இந்த பெரில்ங்கிற கல் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது அப்படின்னு கிரேக்கர்கள் வந்து குறிப்பு எழுதியிருக்காங்க. பெரில் கிடைக்கக்கூடிய இடம் தான் பொன்னாவுட, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பெரில்ன்ற கல் கிடைக்கும்னு கிரேக்கர்கள் எழுதியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் மட்டுமே கிடைக்கக்கூடிய நீலக்கல்லைத்தான் தமிழ் இலக்கியங்கள் வந்து மணின்னு சொன்னுச்சு. இது ரொம்ப எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, சிவபெருமானுக்கு என்ன பேர்? நீலகண்டன் ஒரு பேர். அது என்னன்னு சொல்லுவோம் நம்ம?
மணிகண்டன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ மணி என்ன நிறத்தில் இருக்கும்? நீல நிறத்தில் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போது சிலப்பதிகார கதையின்படி, வரலாற்றின்படி கண்ணகியினுடைய சிலம்பில் இருந்தது நீல நிற கற்கள் இல்லைங்களா? அதனால் இப்போ உரையாசிரியர்கள் அதை வந்துட்டு மாணிக்கம்னு சொல்கிறாங்க. அப்போ மணி என்பது எதை குறிக்கின்றது? நீல நிற கல்லை குறிக்கின்றது. இது எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமான ஒரு வார்த்தையை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இழிந்த அப்படின்னு தமிழில் ஒரு சொல் இருக்குது, கேள்விப்பட்டீங்களா? இழிந்த அப்படின்ட்டு. இழிந்தன்னா என்ன பொருள்? இதை ஏன் நான் அந்த இடத்துல இந்த கேள்வியை கேட்குறேன்னா, சங்க காலத்தில் தமிழகத்தில் வந்துட்டு தீண்டாமை இல்லை என்று பெரும்பாலான சான்றுகள் கூறுகின்றன. நமக்கு சங்க இலக்கியம் படிச்சிருப்போம். சங்க காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை சந்திக்கிறாரு. சந்திச்சோன்னே ரெண்டு பேருமே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த ஆண் அந்த பெண்ணை பார்த்து என்ன ஜாதின்னு கேட்டதாகவோ, அந்த பெண் அந்த ஆணை பார்த்து என்ன ஜாதின்னு கேட்டதாகவோ, ரெண்டு வீடும் வந்துட்டு ஜாதி சண்டை போட்டதாகவோ சங்க இலக்கியத்தில் எந்த குறிப்பும் கிடையாது. சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திருமணங்களும் சாதி பார்க்காத, மதம் பார்க்காத, இனத்திற்கு உடே நடந்த திருமணங்களாகத்தான் இருக்கின்றன. அப்போ சங்க காலத்தில் ஜாதி இருந்ததுன்றதற்கு எந்த ஒரு சான்றும் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஜாதி ஏற்றத்தாழ்வு சங்க காலத்தில் இல்லை. ஆனால் சமீப ஆண்டுகளாக சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சங்க இலக்கியத்தில் புலையர் அப்படின்னு ஒரு மக்கள் இருக்காங்க, சரிங்களா? அந்த புலையருங்கிற மக்களை சில இடங்களில் சங்க இலக்கியம் என்ன சொல்லுதுன்னா, இழிசனர் அப்படின்னு சொல்லுது. இந்த இழிசனர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை காட்டி சங்க காலத்திலே புலையர் என்ற மக்கள் மட்டும் தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தார்கள், அப்பொழுது தீண்டாமை இருந்தது என்ற வாதத்தை சமீப ஆண்டுகளாக பல்வேறு ஆய்வாளர்கள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது வந்து தமிழ் சமுதாயம் வந்து சங்க காலத்திலே வந்துட்டு ரொம்ப பண்பு குறைந்த சமுதாயமாக, பிளவுபட்ட சமுதாயமாக, ஒரு தீண்டாமை இருந்த சமுதாயமாக இருந்தது என்ற ஒரு மாபெரிய குற்றச்சாட்டாகும். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிரான மிகச்சிறந்த ஆதாரத்தை எந்த நூல் தன்னுள்ளே கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் சிலப்பதிகாரம் அதனுள்ளே கொண்டிருக்கின்றது. சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி, மதுரையை வந்து கண்ணகி எரிச்சிடுறாங்க. எரித்து முடிச்சுட்டு மதுரையினுடைய மேற்கு வாயில் பக்கமாக வெளியேறி அவங்க வந்து வஞ்சிக்கு நடந்து போகிறாங்க இல்லைங்களா? அப்படி போகிறப்போ கண்ணகிக்கு வந்து பாதெல்லாம் தெரியவே இல்லை. பள்ளம் மேடு அப்படின்லாம் பார்க்காம விழுந்து புரண்டு ஏஞ்சி போகிறாங்க. இந்த பள்ளம் மேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து ஒரு வார்த்தை இருக்கும். நீ ஔவையார் பற்றி படிச்சீங்கன்னா தெரியும். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவளா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நிலை வாழிய நிலனேன்னு எழுதியிருப்பாங்க. இப்போ இந்த அவல் மிசை அப்படின்னா அந்த மேடு பள்ளம் என்பதற்கான தமிழ் சொற்கள். இந்த கண்ணகி நடந்த பாதை எப்படி இருந்தது என்று எழுகின்ற பொழுது, அவள என்னால் அவளித்து இழிதலின், மிசைய என்னால் மிசை வைத்து ஏறலின் என்று இளங்கோவடிகள் எழுதுகிறார். இப்போது அவள அப்படின்னா என்னன்னா பள்ளம்.
என்னப்பா அவலமாக இருக்குன்றாங்கல்ல, அவலம் என்பதற்கான நேரடியான தமிழ் பொருள் என்னன்னா பள்ளமாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ பள்ளமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவலித்து இழிதலின் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். பள்ளத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? பள்ளம் இருக்குது, நீங்கள் கவனிக்காமல் போய் கால் வச்சிங்கன்னா என்ன ஆவீங்க? விழுவோம் இல்லையா? அதே இழிதல் என்று இளங்கோவடிகள் குறிப்பிட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் இழிதல் என்றால் கீழே விழுதல் அல்லது இறங்கி வருதல் என்று பெயர். புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்துட்டு இழிந்த அப்படின்னா மேலேந்து ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா அது இழிஞ்சிட்டுன்னு சொல்கிறக்கூடியது ஒரு அர்த்தம். சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய புலையர் என்று சொல்லக்கூடிய இந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க யாருன்னு நம்ம பார்த்தோம்னா, முருகன் இருக்கார்ல, அவருக்காக வேலன் வெறியாட்டம்னு ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. அந்த வேலன் வெறியாட்டத்தை ஆடக்கூடிய மக்களாக இருந்தவர்கள் இந்த புலையர் மக்கள். அப்போ என்ன ஆகுதுன்னா, மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இவர்கள் மேலே இறங்கி வந்து மேலிருந்து கீழாக விழுந்து இவர்கள் மேலே வந்து அருள் பாலிக்கிறதை தான் சங்க இலக்கியத்தில் வந்து இழிசனர் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? அதை வந்து இன்றைக்கி உரை எழுதுறங்கிற பேரில் இந்த மக்கள் வந்து இழிவானவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையுமே இன்றைக்கி தமிழகத்தில் காணப்படுது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர்கள் செய்த அநியாயங்கள் என்று நாம் தனியே ஒரு புத்தகமே போடலாம், ஒரு புத்தகமே போடலாம். ஏன்னா திருக்குறளுங்கிறது ஒரு நூல் தான் இல்லையா? ஒரு சைவர் அதற்கு உரை எழுதுகிறப்போ திருவள்ளுவர் சைவர்னு எழுதுவார். ஒரு வைணவர் எழுதுகிறப்போ திருவள்ளுவர் வைணவர்னு எழுதுவார். ஒரு சமணர் உரை எழுதுகிறப்போ திருவள்ளுவர் சமணர் என்று உரை எழுதுவார். ஒரு கிறிஸ்துவர் உரை எழுதுகிறப்போ திருவள்ளுவர் கிறிஸ்துவர் என்று உரை எழுதுவார். ஐயா அவர்கள் காலையிலே குறிப்பிட்டார்கள், கிறிஸ்துவர் சமணர் என்பதெல்லாம் தாண்டி திருவள்ளுவர் வந்துட்டு இஸ்லாமியர் என்றும் ஒரு உரை வந்திருக்கிறது. அடுத்து திருவள்ளுவர் வந்து சிஎஸ்கே ஃபேன் என்று ஒரு உரை எழுதினாலும் அதில் நாம் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது இல்லையா? அப்போ என்னன்னா, தற்குறிப்பேற்றம்னு சொல்லுவாங்க. ஒருவர் தன்னுடைய கருத்தை தானே சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கருத்துக்கும் அந்த நபருக்கும் தகுதி இல்லைன்னா, யாராவது ஒருத்தர் ஒரு சொன்ன ஒரு கருத்தை எடுத்துட்டு நான் விளக்க உரை எழுதுறேங்க அப்படின்னு மாற்றி எழுதுவாங்க. இது வந்து ஒரு முறை. புரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து பெருமாள் வந்து இருந்தார், அவர் வந்து வாமன அவதாரம் எடுத்தார். அதை பற்றி ஒருத்தர் விளக்கிக்கிட்டு இருக்கார். அங்கே உட்காந்துருக்கூடிய ஒருத்தவங்க கேட்குறாங்க, எங்கள் வாமன அவதாரம் பற்றி நான் நிறையா படிச்சிட்டேன், எனக்கே நல்லா தெரியும், எனக்கே தெரியாத ஒரு செய்தி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றார். உடனே அங்கே இருக்கிற ஒரு உரை சொல்கிறாரு, வாமன அவதாரம் எடுத்தப்போ பெருமாள் வந்து சட்டை போடலை, உங்களுக்கு தெரியுமா அப்படின்றார். என்னங்க, நானும் எவ்வளோ உரை படிச்சிருக்கிறேன், வாமன அவதாரத்தில் பெருமாள் சட்டை போடலையா, எங்கே இருக்குன்றப்ப அவர் வந்து உரை சொல்கிறாரு, எங்க ஓங்கி உலகளந்த உத்தமன் தன் பேர்பாடி அப்படின்னு போட்டிருக்காரு. அது பேர்பாடி.
புரியுதா உங்களுக்கு? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அப்படிங்கிறத இது வந்து பேர் பாடின்னு போட்டிருக்காரு, ஒரு சட்டை போடல அப்படின்னு சொன்னாராம். தமிழ்நாட்டில் இலக்கியங்களுக்கு உரை எழுதுபவர்கள் இதைவிட மோசமாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த சிலப்பதிகாரத்தில் கோவலன் வந்துட்டு அந்த கொல்லனை பார்க்க போகிறார். அந்த கொல்லன் பின்னாடி நிறைய கொல்லர்கள் வராங்க. ஏன்னா ஒரு அரசனுடைய தலைமை கொல்லன் இல்லைங்களா? வர்றப்போ அந்த கொல்லன் வந்து கோவலன் நோக்கி வரக்கூடிய அந்த காட்சியை எழுதுகிறப்போ இளங்கோவடிகள் என்ன சொல்கிறான்னா, விலங்கு நடைச்செலவின் கொல்லன் அப்படிங்கிறார். இந்த விலங்கு நடைச்செலவுன்னா என்ன அப்படின்ட்டு பொதுமக்களுக்கு பின்னாடி ஒரு 1000 ஆண்டு கழித்து தெரியலை. ஒரு குறிப்பிட்ட உரையாசிரியர், நான் இங்கே ஒரு பேர் சொல்ல விரும்பலை, நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அவர் என்ன எழுதுறாருன்னா, விலங்கு நடைச்செலவு அப்படின்னா இந்த கொல்லன் இருக்கார்ல, அவர் வந்துட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவர், அதனால் அவர் வந்து ஓரமாக நடந்தார், அதனால் இதுக்கு பேர் விலங்கு நடை செலவு, சிலப்பதிகார காலத்தில் தீண்டாமை இருந்ததுன்னு எழுதிட்டார். இல்லை, நல்லா கவனிங்க, அவர் வந்துட்டு ஒரு தலைமை கொல்லர், அவர் யாருக்கிட்டேருந்து விலகி நடந்தாரோ அவங்களும் கொல்லர்கள். புரியுதா அவங்க கிட்டக்க? ஒரு கொல்லர் இன்னொரு கொல்லர்கிட்டக்க இருந்து, ஏன்னா ஒரு தலைமைன்றதுல கொஞ்சம் முன்னாடி நடந்து வர்றாரு, அங்கே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு தமிழர்களுக்கு அர்த்தம் தெரியவில்லை என்கின்ற பொழுது முதல் வேலையாக போயிட்டு சங்க இலக்கியத்தில் தீண்டாமை இருந்தது என்று தான் இங்கு உரை எழுதப்படுகின்றது. இப்படியாக சிலப்பதிகாரத்திலே நமக்கு தெரியாத சொற்களும் நிறைய இருக்கின்றன, நாம் கவனிக்க வேண்டிய சொற்களும் நிறைய இருக்கின்றன, தவறாக உரை எழுதப்பட்ட சொற்களும் சிலப்பதிகாரத்திலே நிறைய நிறைய இருக்கின்றன. தமிழர்கள் ஏன் சிலப்பதிகாரத்தை வாசிக்க வேண்டும் என்றால், தமிழர்கள் தங்களுடைய முன்னோர் பெயரை தெரிந்து கொள்வதைப் போல, முதல் எழுத்தை தெரிந்து கொள்வதைப் போல தனது மொழியை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மொழி, அந்த மொழியை யார் கற்கின்றார்களோ அவர்களுக்கு தான் உதவும். அந்த மொழி யாருக்கு தாய்மொழியாக இருக்கின்றதோ அவர்களுக்கு உதவாது. இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தங்களுடைய வளங்களை எல்லாம் இழந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தமிழை தாய்மொழியாக கொள்ளாமல் அதனை நன்றாக படித்தவர்கள் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஒரு மொழி எப்போ உங்களுக்கு உதவும்னா அந்த மொழியை நாம் கசடர கற்கின்ற பொழுதுதான் உதவும். அதனால் தமிழ் என்பது ஒரு மிகப்பெரிய மொழி, ஒரு மிகப்பெரிய ஆயுதம், ஒரு மிகப்பெரிய கருவி. ஆனால் அதனை நாம் கற்கின்ற பொழுது மட்டும்தான் அது நமக்கு உதவும் என்பதை தமிழர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து படியுங்கள், சரிங்களா? ஏன்னா திருவள்ளுவரோட ஒரு குறளை எல்லாரும் ரொம்ப சுருக்கமாக கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக்க என்று கடந்து போகிறார்கள். அவரே நிற்கன்னு சொல்கிறாரு, நம்ம கடந்து போகிறோம் பாருங்க. ஆனால் அந்த குறளுக்கு நாம் சரியாக ஒரு பொருள் கொள்ள வேண்டும் என்றால் கற்க கசடு அற கற்க கற்பவை கற்க கற்ற பின் கற்க நிற்க கற்க அதற்கு தக கற்க என்று பிரிக்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு நூலை கற்கிறதுன்றது கற்று கடந்து போவது கிடையாது. அந்த நூலுக்குள்ளேயே இருந்து அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஒவ்வொரு எழுத்தையும் நாம் கற்க வேண்டும். ஏன்னா தமிழில் ஒரு வார்த்தையில் ஒரு ஒற்று வருதா இல்லையாங்கிறத பொறுத்து அதனுடைய பொருள் மாறும். சென்னை பல்கலைக்கழகம் இப்போ வருமா வராதா? சென்னை பல்கலைக்கழகம் இப்போ வருமா வராதா?
இப்போ வரணும். ஏன் வரணும்? ஏன்னா அந்த பல்கலைக்கழகம் சென்னையில் இருக்குது. சென்னை, அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் வராது. ஏன்? ஏன்னா காமராஜர் மதுரைக்காரர் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? மதுரை வேற, காமராசர் வேற. அப்போ மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்னு அது பிரிஞ்சு வரும். அப்போ தமிழில் ஒவ்வொரு ஒற்றும், ஒவ்வொரு சொல்லும், ஒவ்வொரு இடைவெளியும் மிக மிக முக்கியமானவை. அதை தான் எழுத்தெண்ணி கற்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மொழியை நம்ம கற்கிறோம் அப்படின்னா எழுத்தை எண்ணி ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு இடைவெளியும் ஒரு சங்கீதத்தில் வந்து இந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒன்றுமே பாடாமல் இருக்கணும்னு ஒரு பாடம் இருக்குது தெரியுதுல்ல, அதான் உச்சபட்ச சங்கீத ஞானம் இல்லையா? மொழியும் அப்படித்தான். ஆனால் நம்ம அந்த மொழியை எப்படி கடந்து போகிறோன்னா, என் தாய்மொழி தானே, தமிழ் தானே, இதெல்லாம் யார் படிச்சுக்கிட்டு, எனக்கு தான் தெரியும்ல, நான் எழுதிடுவேன்னு கடந்து போகிறோம். நான் சொல்கிறேன், தனது வாழ்நாளில் தமிழ் மொழியை முழுமையாக கற்றுக்கொண்டு இறந்து போன ஒரு தமிழன் இந்த உலகத்தில் கிடையாது. தமிழ் வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. இந்த மொழி படித்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். மொழி கிடைத்தால், மொழி படித்தால் நாம் மனிதர்களாக வாழ முடியும். மொழியில் ஒரு இன்பம் இருக்குல்ல. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து மாத்திரை கொடுக்குறீங்கல்ல, அப்போ அந்த மாத்திரையை வந்து வாயை பிடிச்சி அணைச்சி கொடுப்பீங்க. ரெண்டாவது தடவை மாத்திரை கொடுக்குறப்போ அம்மா கொடுங்கன்னு அந்த குழந்தை வாங்கி வாயில் போடுமா? போடாது. இதே அந்த குழந்தைக்கு ஒரு பழத்தை கொடுக்க போங்களேன், மொதல் தடவை வந்துட்டு இந்த பழம் வேணாம் அப்படின்னு தள்ளும். சரியா? நீங்கள் வற்புறுத்தி ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு கடிக்கிற மாதிரி அந்த பழத்தை கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது தடவை அந்த குழந்தை அந்த பழத்தை வேணான்னு சொல்லுமா? கொடுங்க, கொடு, உடனே கொடு, உடனே கொடு, குதிச்சு குதிச்சு சாப்பிடும்ல. மொழியினுடைய அந்த ருசியை நாம் அடுத்த தலைமுறைக்கு காமிச்சிட்டோம்னா நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஊட்டி விடணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே நம்ம எந்த இடத்துல தவறுறோம்னா அந்த மொழியினுடைய சுவையை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதில் தான் நாம் தொடர்ந்து தவறிக்கொண்டே இருக்கிறோம். அதோட விளைவு என்னன்னா, மொழி தெரியாத, பண்பாடு தெரியாத, நம்முடைய கலாச்சாரம் தெரியாத, வரலாறு தெரியாத, இதையெல்லாம் அடுத்தவர்கள் எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு தலைமுறையை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதுதான் வந்து ஒரு பேர் அவலம் என்று நாம் சொல்ல வேண்டும். இப்போ சிலப்பதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு கதை என்று நாம் கடந்து போய்விட முடியாது. இந்த உலகத்தில் வந்துட்டு எவ்வளவோ கதைகள் இருக்கின்றன இல்லையா? ஆனால் சிலப்பதிகாரம் என்பது ஒரு கதை அல்ல, தமிழ் மக்களுடைய வரலாறு. ஒரு சாதாரண பெண் தனக்கு அநீதி இழைக்கப்படும் பொழுது அரசனுடைய அரசவைக்கு நேரடியாக முதல்ல போய் அரசர் முன்பாக நின்று நீ தான் தப்பு பண்ணன்னு சொல்ல முடியும். அதை கேட்ட அரசன் நான் தான் தப்பு செய்தேன் என்று ஒற்றுக்கொள்ளவும் முடியும். அந்த அரசன் அந்த இடத்திலே தனது பழிக்கு நான் இறந்து போகான் என்பதை உலகத்துக்கு சொன்ன ஒரே ஒரு நூல் வந்து சிலப்பதிகாரம் மட்டும்தான். அறநூல், உலகத்தின் ஆகச்சிறந்த அறநூல். இப்படி ஒரு நூல் மட்டும் வந்து வேற எந்த பண்பாட்டிலையாவது யார்கிட்டயாவது இருந்திருந்ததுன்னா உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த நூலை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்கும். தமிழுக்கு வந்த கேடெல்லாம் என்ன தெரியுமா? தமிழர்கள் தான்.
தமிழர்கள் தான். ஹிந்தின்னு ஒரு மொழி இருக்குது, ஏதாவது வளம் இருக்கா அதில்? இப்போ ஹிந்தியில் இருக்கிறதுலே மிகச்சிறந்த புத்தகங்கள் 2 அப்படின்னு சொன்னார் அறிஞர் அண்ணா ஒரு தடவை மேடையில். உடனே ஹிந்திக்காரன்லாம் வந்துட்டான், 2 நூல் இருக்கா? எங்களுக்கு தெரிஞ்சு துளசிதாசர் ராமாயணம் ஒரு நூல் தானன்றப்போ அண்ணா சொன்னாராம், இல்லைங்க 2 நூல் இருக்குது, இந்தியின் ஆகச்சிறந்த நூல்கள் 2, ஒன்று துளசிதாசர் ராமாயணம், ரெண்டாவது ரயில்வே கைடு அப்படின்னாராம். அவ்வளோதான் ஹிந்தின்ற ஒரு மொழி. ஆனால் ஒரு ஹிந்திக்காரன்ட்ட போயிட்டு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லுங்களேன், இப்படி ஏற இறங்க பார்ப்பான். ராஷ்டிர பாஷா உனக்கு தெரியாதா அப்படிமா. ஒரு தமிழன்ட்ட போயிட்டு நீங்கள் தமிழ் தெரியாதுன்னு சொல்லுங்களேன், பரவாயில்ல வாங்க ஆங்கிலத்தில் பேசுவோம், வெக்கமே கிடையாது நமக்கு இல்லை. அப்போ தமிழ் மொழிக்கு வந்த கேடு என்னென்னா, நம்ம தான் தமிழ் மொழிக்கு வந்த கேடு. தன்னுடைய தாய்மொழியை யாராவது இழிவு செய்தால், பழித்தால், மொழி வழியில் யாராவது தன்னை அவமானப்படுத்தினால், தனது அறிவை நகைத்தால், அத்தனை அவமானங்களையும் ஒரு மகுடம் போல தலைமையில் சூடிக்கொண்டு பெருமிதமாக நடந்து செல்லும் ஒரே இழிந்த இனமாக இன்றைக்கு தமிழ் இனம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கின்றது. இந்த நிலையில் இருந்து நம்மையும் நமது தலைமுறையையும் நாம் மீட்க வேண்டும் என்றால் அதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி வந்து வாசிப்பு பழக்கம்தான். அந்த வாசிப்பு பழக்கத்திலும் நீங்கள் வந்து இலக்கியங்களை குழந்தைகளுக்கு வந்து வாசிக்க கொடுங்க. ஏன்னா சின்ன வயசில் வாசிக்கிறப்போ அது இன்னும் தெளிவாக அவர்களுக்கு புரியும். அடுத்த முறை நான் இந்த அரங்கத்திற்கு வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடியவர்கள் தங்கள் வீட்டு குழந்தைகளையும் அழைத்து வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.